அருட்புகழ் என் செய்தோம்? நிலத்தின் நீளம் அகலங்கள் அளந்தோம். நிலவின் தூரம் அளந்தோம் அளந்தோம். ஒளி ஒலி வேகம் அளந்தோம் அளந்தோம். நம் ஆழ்ந்த மனதில் எதைத்தான் அளந்தோம்? கடலின் ஆழத்தை அறிந்தோம் அறிந்தோம். கதிரவன் ஆரத்தை அறிந்தோம் அறிந்தோம். புவிச்சுழல் நேரத்தை அறிந்தோம் அறிந்தோம். விதியின் சாரத்தை அறிந்திட மறந்தோம். வண்ணங்களை அடைய ஒளியைப் பிளந்தோம். வயிரத்தை அடைய மண்ணைப் பிளந்தோம். ஆற்றலை அடைய அணுவைப் பிளந்தோம். கூற்றத்தைப் பிளக்க என்னதான் அடைந்தோம்? அறிவியல் வளர்த்து இயற்கை தொலைத்தோம். கணினி படைத்து மனநம் தொலைத்தோம். உரிமைகள் எழுப்பி உறவுகள் தொலைத்தோம். இருவினை தொலைக்க என்னதான் செய்தோம்? புவிப்பரப்பளக்க அளவுகோல் உண்டு. புனல் தன்மை அறியக் கூடங்கள் உண்டு. வளிவிசை உணரும் கருவிகள் உண்டு. பிறவிகள் அறிய என்னதான் உண்டு? முற்றிற்று.